Radhe Krishna. இந்த உலகத்தையே கட்டி காப்பாற்றக்கூடியது பகவானுடைய கருணையாகவே இருக்கின்றது. கிருஷ்ண பகவானும் அவதாரம் எடுத்தார் இந்த புண்ணிய பூமியில். பகவான் அவதாரம் பண்ண இந்த புண்ணிய பூமியில நம்முடைய கால் பட்டது நாம் சேர்த்து வைத்த பாவங்கள் அனைத்துமே பறந்தோடிவிடும். பகவான் பிருந்தாவனத்தையும் மதுராபுரியையும் துவாரகையை மட்டும் கட்டுக்குள் வைத்திருக்கவில்லை. தன்னுடைய அடியவர்கள் அனைவரையும் அன்பு என்ற கட்டுக்குள் தான் வைத்திருந்தார். எல்லா விஷயத்திலையும் நம்மள பொறுமையா இருக்கணும் தான் பகவான் சொல்வாங்க. ஆனா கண்ணனை எடுத்துக்கிட்டா கண்ணன் பொறுமையாகவே இருக்க மாட்டான். அது ஏன் கண்ணன் பொறுமையாக இருக்க மாட்டான்? அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இது வரைக்கும் Suma krish சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்ரீகிருஷ்ண பகவான் அர்ஜுனருக்கு சாரதியாக இருந்து அவரை தன்னுடைய கட்டுக்குள் வைத்து மகாபாரத யுத்தத்தை நடத்தினார். கண்ணா, நீ நேரடியாக யுத்தத்தில் ஈடுபட வேண்டாம், எனக்கு பக்கபலமாக இரு, அது போதும் என்று அர்ஜுனர் தன்னுடைய வேண்டுதலை பகவானிடம் வைத்தார். அப்படி ஆகட்டும் என்று அதனை ஏற்று செயல்பட்டார் கிருஷ்ண பகவான். யுத்தமும் முடிந்தது. பகவானுடைய லீலைகளை முடித்து அவர் பரமபதத்திற்கும் சென்று விட்டார். அதற்கு பிறகு அர்ஜுனரால் தன்னுடைய காண்டிபத்தை எடுக்கக்கூட முடியவில்லை, ஏன் நகர்த்த கூட அவரால் முடியவில்லையா? அர்ஜுனர் இருந்த தேரும் நகரவில்லை. பகவானுடைய துணை இல்லாமல் அர்ஜுனரால் எந்த செயலையும் செய்ய முடியவில்லை. அந்த அளவுக்கு அர்ஜுனரை பகவான் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார். கண்ணன் அவ்வளவு சாமர்த்தியமாக செயல்பட்டான். ஆயுதம் ஏந்தாமல் கூட கண்ணன் மகாபாரத யுத்தத்தில் சண்டை செய்தான். அத்தனை வீக அமைப்புகளையும் தன்னுடைய சாமர்த்தியத்தாலும் சாதுரியத்தாலும் தவிடுபொடியாக்கினார்னே சொல்லலாம். ஆனாலும் என்ன சாமர்த்தியம் கண்ணன் கிட்ட இருந்தாலும் கண்ணன் கிட்ட சிறு துளி பொறுமை கூட இல்ல. எப்ப பாரு பரபரப்புடனே தான் கண்ணன் செயல்பட்டிருப்பான். மகாபாரதத்தை எடுத்து பார்க்கும்போது ஒரு பக்கம் அர்ஜுனரையும் மற்ற பாண்டவ சகோதரர்களையும் வழிநடத்துகின்றார். இன்னொரு பக்கம் திரௌபதிக்கு சமாதானம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஒரு பக்கம் போர்க்களத்தில் தேரை செலுத்தியபடியே பீஷ்மர் முதலானவர்களை ஒரு கண் பார்க்கின்றார். இப்படி பகவான் மின்னல் வேகத்தில் செயல்பட்டு கொண்டேதான் இருந்தார். அதனால் பகவானுக்கு வியக்ரக என்ற ஒரு திருநாமமும் அமைந்திருக்கின்றது. வியக்ரக அப்படின்னா பொறுமை இல்லாதவன்னு அர்த்தம். பாருங்க, பகவானுக்கே பொறுமை இல்லையா இந்த விஷயத்துல. இனி மகாபாரத யுத்தத்துல பகவான் ஆயுதங்கள் ஏதுமே வைக்கல. அதனால பகவானுக்கு ஏக ஸ்ருங்கக அப்படிங்கிற ஒரு திருநாமமும் அமைந்திருக்கு. அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா ஒரு ஆயுதமும் இல்லாதவன் என்று பொருள். ஆனா ஆயுதம் ஏந்தாமலேயே பகவான் இந்த யுத்தத்துக்காகவும் பஞ்ச பாண்டவர்களுக்காக என்னெல்லாம் செய்திருக்காரு தெரியுமா? அதை நாம யோசித்து பார்க்கணும். பாண்டவர்களுக்கு தூதுவனாக செயல்பட்டார். அர்ஜுனருக்கு சாரதியாக இருந்து தேரோட்டினார். சதுர்த்தசி நாளை அமாவாசை என்று பொய் சொல்லி தர்ப்பணம் செய்தார். அட, இன்னைக்குதான் அமாவாசை போல கிருஷ்ண பரமாத்மாவை தர்ப்பணம் பண்றாரே, வாங்க நாமளும் தர்ப்பணம் பண்ணுவோன்னு எல்லோரையும் அமாவாசைன்னு நம்ப வைத்தது நம்ம கள்ள கண்ணன் தான். இது எல்லாம் எதுக்காக? பாண்டவ சகோதரர்களுக்காக, தர்மம் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக, திரௌபதிக்காக. தன்னுடைய சகலத்தையும் பயன்படுத்தி கண்ணன் வியூகம் அமைத்து பாண்டவர்களுக்கு வெற்றி தேடி தந்தார். இதற்கு அர்த்தம் என்ன?
எப்பாடுபட்டாவது தன்னுடைய அடியவர்களை, தன்னை நம்பியவர்களை ரட்சிக்க வேண்டும் என்பது மட்டுமே பகவானுடைய நோக்கமாக இருந்தது. அந்த விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக கண்ணன் என்ன செய்யவும் தயாராகவே இருந்தான். அதற்காக அப்படி அப்படியே செயல்பட்டான். இதனால் கண்ணன் சூழ்ச்சிக்காரன் என்று மகாபாரதத்தில் பெயர் பெற்றான். கண்ணன் எப்பவுமே இப்படித்தாங்க, தன்னுடைய அடியவர்களை ஒருபோதும் கலங்க விடவே மாட்டான். கலங்கி தவிக்கின்ற அடியவர்களை என்னாலும் அவன் கைவிட்டதும் கிடையாது. அர்ஜுனருக்கு அவருடைய சகோதரர்களுக்கு அவ்வளவு செய்த கண்ணன் தன்னுடைய அடியார்களுக்காக, அந்த அடியார்கள்ல ஒருவரா இருக்கிற நமக்காக, எனக்காக, உங்களுக்காக எது வேண்டுமானாலும் கண்ணன் செய்வான். அதனாலே கண்ணனுக்கு நைக ஸ்ருங்கக அப்படிங்கிற ஒரு திருநாமமும் அமைந்திருக்கின்றது. அதாவது எப்பாடுபட்டாலும் ரட்சிப்பவர் ஸ்ரீகிருஷ்ணர் என்ற திருநாமம் பகவானுக்கு இருக்கின்றது. நம்முடைய கண்ணீரை துடைக்க ஓடோடி வருபவனே கண்ணன். இதே நேரத்தில் நம்மை ஏமாற்றுபவர்களின் கொட்டத்தை அடக்கவும் ஓடி வருவான். அப்படி கண்ணன் நமக்காக ஓடி வரணும் அப்படின்னா நாம என்ன செய்யணும்? ஒன்னே ஒண்ணுதான், கண்ணனை மனதார நினைக்கணும். வெறும் காரிய காரணத்துக்காக மட்டும் இல்லாம எப்போதுமே நாம பகவானை சரணடைந்து பகவான மனதுல நினைக்கணும். அப்படி இருக்கும்போது பகவானே நம்முடைய கேள்விகள் அனைத்திற்கும் பதிலாக விடையாக வருவார். முதல்ல எந்த ஒரு விஷயத்தையுமே நாம உணராம இருக்கலாம். ஏன்னா இந்த உலகியல்ல ஆழ்ந்திருக்கும். படிப்படியாக செல்ல செல்ல நம்ம பிராக்டிஸ் பண்ண பண்ண எல்லா விஷயமே நம்மளால புரிந்துக்க முடியும். அதற்கும் பகவானிடம் நாம் சரணடைய வேண்டும். அதனால எப்போதுமே மனதில் கண்ணனை நிறுத்துங்கள். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். இந்த வீடியோ பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாவே இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.